அதாவது இங்கே வந்து மீனம்பாக்கத்தில் வந்து இடம் பத்தலைங்க, அதனால் அங்கே எடுத்துன்னு வராங்க. ரெண்டாவது வந்து எல்லா வீட்லேயும் குழந்தைங்கள்லாம் படிச்சுட்டு இருக்குதுங்க. எல்லா குழந்தைங்களும் வந்து வெளிநாட்டுக்கு போகிறாங்க. படிப்பு இல்லாத இல்லை, எல்லா படிப்பு விஷயத்துக்காக போவாங்க, தொழில் விஷயத்துக்காக போவாங்க, ஒரு வேலை வாய்ப்புக்காக போவாங்க. அது வரதுனால ஒன்றும் யாருக்கும் எந்த தொல்லை இல்லை. ஆமாம், கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு அங்கே பத்தலைன்னு கிளாம்பாக்கம், அதே மாதிரி இங்கே மீனம்பாக்கத்து பத்தலைன்னு அங்கே கட்டுறாங்க. அதனால ஒன்றும் யாருக்கும் அதால் எந்த பாதிப்பும் கிடையாது. கவர்மெண்ட் வந்து மக்களுக்காக நல்ல உதவி தான் செய்கிறாங்க. அது நம்ம தான் அவங்களுக்கு கூட இருந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். இப்போ இருக்கிற கிராமம், அங்கே இருக்கிற கிராமம் வந்து சின்ன கிராமமாக இருக்குது. இந்த ஏர்போர்ட் வந்ததுன்னா அங்கே வந்து நல்ல வசதி வாய்ப்பெல்லாம் அதிகமாகிடும். எல்லாத்துக்கும் நல்ல வசதியாக இருக்கும். ஒரு ட்ரெயினுக்கு, பஸ்ஸுக்கு, ஏர்போர்ட்டுக்கு, போக்குவரத்துக்கு, டக்குன்னு ஒரு வெளிநாட்டில் இருக்கிறவங்க போகிறது கூட அங்கே ஏர்போர்ட் இருந்தால் கொஞ்சம் வசதி வாய்ப்போடு இருக்கும். அது வரதுனால நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம்.
இங்கே வந்து சென்னையிலன்னு பார்த்தா மெட்ரோ இருக்குது, ஓகேங்களா? எந்த பக்கம் மட்டும் 12 வழித்தடங்கள் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ மெட்ரோ வரும்போது நிறைய பேருக்கு வந்து ரொம்ப யூஸ். அதே போல் தான் சார் பரந்தூருக்கு வரும்போது அங்கே இருக்க வில்லேஜஸ், அங்கே இருக்க மக்களுக்கு வளர்ச்சி தான் அடையும். இதால் அந்த பரந்தூர் விமான நிலையம் எதிர்ப்பு தெரிவிக்கிறது எனக்கு தெரிஞ்சு பார்த்தா முட்டாள்தனம், மூடத்தனம் தான் சொல்லுவேன். இது தயவு செஞ்சு யாரும் வந்து இது ஒரு அரசியல் ஆக்காமல் வளர்ச்சி திட்டத்துங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு எதிர்ப்பாக நிற்காதீங்க.